ஹலோ, அடிய போடி பச்சை சிறுக்கி. ஹலோ,
தகுந்த மாதிரி வாசிக்கிறார்கள் அப்படித்தான். யாரே மரணே கொஞ்சமா அறிவு இருக்கா உனக்கு?
என்ன அறிவு இருக்கு?
சூடு சாமான என்ன முட்டமலே சோத்திங்க சோபை சுண்ணாம்பு இருக்கிறியா?
அறிவு இருக்கு நீங்க வந்திருக்கீங்க.
மூதேவி யாரா மரணி? உங்ககிட்ட முண்டை இல்லையா? உங்ககிட்ட பிள்ளை இல்லையா? யாரா மரணி?
அப்படிலாம் பேசாதீங்க. முதல்ல வந்தவொடனே யாரா நீங்க அப்படிலாம் பேசக்கூடாது.
யாருமா என்னது வந்தோடனே நாரிமா வந்தா யாரு என்ன கேட்டுப்ப? நீ வந்தாலே அனாயத்தமா வந்த யாரா மரணி?
என்ன யாரும் நீங்க சட்டம் சட்டம் இல்லாம பேசக்கூடாது.
முட்டமலே சோத்துக்கு சோபை பீ இருக்கிறியா?
உங்களோட சட்டம் சவுடெல்லாம் எனக்கு ஆகாத. முதல்ல
இந்த சட்டம் சொன்னாலும் உங்ககிட்ட தான் போடுவேன்.
மரியாதை பேச முதல்ல.
உனக்கு மரியாதை இல்லை, உனக்கு மரியாதை கொடுக்க எந்த அவசியமும் இல்லை.
ஏமா ஒரு ஆம்பளை புள்ள வந்திருக்க யாரா நீ பேசுறீங்க? என்ன வாடா போட என்ன நீங்க வாடா போட
பொம்பளை வந்திருக்கேனே கொஞ்சமா மரியாதை கொடுக்கணும்னு அவசியம் இருக்கா? ஏன்னா போல மரியாதை கொடுக்குற உனக்கு மரியாதை என்னன்னு தெரியுமா உங்களை?
வாடா போடன்னு பேசக்கூடாது முதல்ல.
முட்டமலை அப்புறம் என்ன பேசுவேன்? உனக்கு என்ன மரியாதை?
வாடா
யாரா மரணி?
வாடா போடதான் வகை தெரியாம மாட்டிக்கிறேன்.
உனக்கு உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
என்ன வளர என்ன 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 அதிகாரம் படுகளை என்னன்னு கேட்டேன்.
ஏ கை நீட்டி பேச, யாரா கை நீட்டி பேச? நீ யாரா போல அதிகாரம் பண்ணுவேன், பண்ணுவேடா.
இந்த அதிகாரம் ஏன் வச்சுக்கிறானே? ஓ, அது பண்ணுவேண்டா பண்ணுவேண்டாவா?
என்னடா பண்ணுவ? ஏன்னா முட்டமலை நீ தாண்டா.
யாரு முட்டா பையன்? யாரு முட்டா பையன் சொல்லிட்டேன்.
ஏ நீ தாண்டா மூதேவி.
செவ்வி அத்துமுறை அத்து முதல்ல.
உனக்கு செவ்வுல இல்லாத அளவுக்கு பண்ணிடுவேன்.
அது போடி லொப்பத்திருக்கு, அது போடி பீத்தச்சிருக்கு, போடி கண்டாரு.
போறாங்க ஒப்ப மேல. ஏ பீத்த பயல நீ தாண்டா. ஏ நான் கூதுமே
ஏ என்ன ஏ முகரைய முகரைய ஒரு சபையில ஒரு பொம்பளை புள்ள நாகரிகமா பேச
ஆத்தா புள்ளே. பேச நான் என்ன பேச அவசியம் இல்லடா. உனக்கு மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்ல.
எனக்கு மரியாதை கொடுக்கணும். உனக்கு நான் என்ன மயத்துக்கு நான் மரியாதை கொடுக்க போறேன் முதல்ல?
உனக்கு என்ன இதுக்கு நான் மரியாதை கொடுக்க போறேன்?
ஏ நான் நினைச்சேன்னா கழுத்து முடிய முடிச்சு மேடைக்கு பின்னாடி விட்டு போயிருவேன்.
நான் உன்னை அடிக்கிற அடியில உன்னை ஆபாயம் பண்ணி எடுத்து அடிச்சா மண்டை ரெண்டா பொழந்து போயிடும்.
போடுற போட்டுல பொட்டி எழுந்து போவதுங்க.
உன்னை போற போல இந்த பொட்டி இருக்காது.
என்ன ரொம்ப அதிகாரம் பற்றி என்ன உன்னுடைய அதிகாரம் என்ன? என்ன பெரிய சிலப்பதிகாரமானு கேட்டேன்.
யாரா மரணி? ஏய் கொஞ்சம் அறிவு இருக்க உனக்கு?
யாரு அவன்? யாரு நீ முதல்ல?
என்ன வெக்கமான சூடு சொல்றத வாடி போடின வாயை கிழிச்சிருவேன். என்ன வாடி போய் நான் என்ன பொண்டாட்டியா?
நீ வாடா.
இல்ல நீ வச்சிருக்க வப்பாட்டியா?
ஓஹோ பாப்பா
நான் என்ன உன் அக்காவா தங்கச்சியா உன் அம்மா? யாரா முதல்ல?
யாரு?
நான் யாரு?
நான் உனக்கு யாரு கேட்டேன்?
யார் மட்டும் முன்னே தெரியுமா?
என்ன வாடான்னு சொன்னேன், நான் உனக்கு யாருன்னு கேட்டேன்.
தெரியல முன்ன பின்ன தெரியல.
தெரியல இல்ல நீ.
முன்ன பின்ன தெரியாதவள அண்ணே வாங்கன்னே போங்கன்னே பேசிதான் எனக்கு பழக்கம்.
ஓஹோ, நீ எந்த வாய்க்கு துமுறா பேசினா நீ வாடா வாடான்னு பேசினா நான் வாடி போடின்னு நம்ம பேச முதல்ல.
வாய்க்கு துமுற நான் பேசுறேன், நான் பேசவே இல்லையே.
உன்னை எல்லாம் வந்திருக்க பாரு, உனக்கெல்லாம் வெக்கம் எல்லாம் சொல்றேன்.
ஏ நீ எதுக்கு உடனே எவன்ட கூட்டிட்டு பப்புனே இல்லையா?
ஏமா எனக்கு இருக்கு அச்சம் மடம் நானும் பயிர்ப்பு எனக்கு இருக்கு, உனக்கு இருக்கா முதல்ல?
உடனே யாரா கூட்டிட்டு வந்தது? எனக்கு அச்சம் மட நானும் பயிர்ப்பு இருக்கு. உனக்கு இருக்கா?
பைப்பு உனக்கிட்ட இல்ல, எனக்கு தான் இருக்க முதல்ல.
பைப்பு இருக்கான்னு கேட்கல மூதேவி.
பைப்பு எனக்கு தான் இருக்கு.
பயிர்ப்புன்னு சொல்றேன் எருமை மாடு பையல.
எது எது யாருக்கு இருக்கணுமோ அது அது அவங்கள்ட்ட இருக்கணும் முதல்ல.
ஏ காதல செவிட்டு முண்டையா?
யாரு நீ லூசு முட்டையா?
பயிர்ப்புன்னு சொல்றடா, பைப்புன்னு சொல்ற மூதேவி.
அதைத்தான் போன சொன்ன சீதேவி.
ஆமா நான் சீதேவி தான்.
என்னடி பேசுற?
என்ன பாடி போடிங்கிறாத
முகரைய முகரைய. மேடம் இங்க பாருங்க, இப்படி எல்லாம் வாய்க்கு வாய்க்கு பேசாதீங்க. என்னைக்கு ஆண்கள் மாறாத இனம் என்று சொன்னால் ஆண்கள் தான்.
பேசுவேன். என்னது
2025 மாறாதவங்க என்ன பண்ண ஆண்கள் தான்.
பெண்கள் நாங்க
என்ன நீங்க மாறாம இருக்கிறீங்க?
எல்லாமே மாறாம தான் இருக்கிறோம்.
அடையாம ஏண்டா தம்பியலா, ஏண்டா ஒரு ஆம்பளைக்கு நினைச்சா ஒரு பேண்ட் சட்டை போதும், ஒரு ஃபார்மல் ட்ரெஸ் போதும், ஒரு வேட்டி சட்டை போதும். இந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு பிரைடல் லக்ஸரி, ரிசப்ஷன் சரி, ஆப் சேரி, காட்டன் சேரி, காஞ்சிபுரம் பட்டு, ஆரண்ய பட்டு, சிறுவந்தாடு பட்டு, லெக்கின்ஸ், செக்கின்ஸ், சீன்சி பட்டு. இந்த பிள்ளைய என்ன அடாநியாயம் பண்ணுதுங்க. ஒரு ஆம்பளை பையன் நினைச்சா டவுசரோட சிங்கப்பூர் போயிட்டு வந்துடும், மலேசியா போய் ஒரு டவுசர் டி ஷர்ட் போதும். உனக்கு எவ்வளவு எகத்தால
அந்த காலத்துல அதே மாதிரிதான் இருந்தாங்க. இந்த காலத்துல அதே டவுசர் பேண்ட் சட்டை தான் பொம்பளை பிள்ளைங்க போயிட்டு தான் வருதுங்க.
என்ன அந்த காலம்? அதனால போட்டுட்டு
பாக்கலையா? சென்னை கோயம்புத்தூர் போய் பாரு, தமிழ்நாட்டுல முக்கால்வாசி தமிழ்நாடு பெண்களே அப்படித்தான் இருக்கும்.
எங்களுக்கு தெரியுங்க, எங்களுக்கு தெரியும். நீங்க அதனாலதான் உங்களை போட்டுட்டு இது பண்றாங்க பாருங்க.
எது பண்ணாங்க அப்படித்தான் இருக்கும்.
ஒரு பொண்ணு எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கணும்.
வேற எப்படி இருக்கிறோம்?
எப்படி இருக்கணும்? ஏமா ஒரு பொம்பளை போல ஒரு சபையில நாகரிகமா டவுசர் தொடர்ந்து என்ன நம்ம தமிழ் யார் கண்டையா?
நாகரிகமா தான். ஏங்க ஓ கண்ணியே அங்க போகுது.
ஏமா
ஒரு பொம்பளை பிள்ளை தானே வருதுன்னு பாத்துட்டு பேசாம போக வேண்டியதானே.
என்ன
பாய் ரோசம் கூட நீ ஏன் ஆள் வாழ பழக்கிற?
நம்ம தமிழருடைய பண்பாடு என்ன?
என்னது?
ஒரு பொண்ணுனா எல்லாம் எந்த உடையும் இடுப்பு இடுப்பு இதோ தெரியாம ஒரு மறைமுகமா மறைச்சு வாழ தெரியல.
சரி, ஏங்க ஆம்பளைக்கு வந்து வேற என்ன வேஷ்டி லுங்கி தானே, அதை மட்டும் தானே கட்டணும். எது என்ன இதுக்கு புண்டி தெரியுமா, சட்டி தெரியுமா, பேண்ட் போடுற?
ஏமா எனக்கு குண்டி தெரியுது, உனக்கு சட்டி தெரியுது.
அது தெரிஞ்சா தெரிஞ்சு பண்ணி ஏன் பாத்துட்டு போற?
ஆடி போடி இங்க இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருந்துச்சுங்க.
நான் போறேன், நான் வாடா போடன்னு பேசவே இல்லை.
இங்க பாரு, இந்த மாதிரிலாம் பேசாத அப்புறம் கடுப்பு முதல்ல.
நீ ஏன் வாடி போடின்னு பேசுற?
நான் அப்படிதான் பேசுவேன்.
நானும் அப்படிதான் பேசுவேன்.
இன்னும் வாடா போட
நீ வாடி போடின்னா நானும் வாடா போடன்னு தான் பேசுவேன்.
என்ன அதிகாரம் பண்றீங்க? உன்னுடைய அதிகாரம் என்னன்னு கேட்டேன்.
அதிகாரம் பேசுவேன் நான்.
என்ன பூடிக்கு பூலாந்தேவி நீ பெரிய சீயடி கழுத்தலா?
ஏய் நீ இந்த முட்டை பல, நீ முதல்ல எதுக்கு இங்க வந்த?
யாரு? முகரைய. ஏங்க அண்ணா பிரபண்ணே.
அந்த பக்கம் போல.
சரி மேடம், நீங்க சரி நீங்க எவ்வளவுதான் பேசுறீங்களே, நீங்க இந்த இடத்துல என்ன மேடம் பண்றீங்க?
சரி, வியாபாரம் பாக்குறேங்க.
வியாபாரமா? என்ன வியாபாரம் பண்றீங்க?
என்ன பண்ணலாம்
இழந்த பழமா? எங்க இழந்த பழம்னு சொல்றீங்களே, ஆனா உங்க பழம் எப்படி கைப்பறட்டா?
சொல்லுங்க. ஆமா, கை புரட்டி நீ வந்து புரட்டிட்டு போ.
அடாடா, என்னடி பசுமாடு?
எரும மாடு, நீ ஏதோ ஏ எரும மாடு தானே சொன்னேன்.
நான் வந்து ஆமா,
அப்ப நீ ஏன் என்ன சொல்லணும்? பசுமாடு தானே. ஏன்டி பசுமாடுனா என்ன வாடி போடின்னு சொல்லி எதுக்கு வாடி போடின்னு சொல்ற?
ஏங்க நீங்க எரும மாடு புருஷனா இருக்கணும் தேவை கிடையாது.
இல்ல வாடி பண்ணி என்ன புருஷனா? இல்ல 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 இல்ல.
புருஷனா இருக்கணும் தேவை கிடையாது. வாடி ஆம்பளை தான் அப்படிதான் பேசுவேன்.
ஏங்க முன்ன பின்ன தெரியாத எப்படி நீ வாடி போடிப்ப?
முன்ன பின்ன தெரியாது.
முன்ன பின்ன தெரியாத வாடி போடின்னு செருப்பால அடி வாங்குவ.
ஏங்க உங்களை நான் பேசுறேன் தெரிஞ்சு பேசுறேன்னா தெரியாம பேசுறேனா?
நீ போய் யாரையும் இப்படி வாடி போடின்னு சொல்லாத. என்ன தெரியும்? என்ன தெரியுமா?
ஏமா உங்களுக்கு ஏங்க பார்த்துதானே பேசுற லூசு இருக்கு.
இதுக்கு முன்னாடி என்ன சந்திச்சிருக்கியா? முன்ன பின்ன என்ன பாத்திருக்கியா?
முன்ன பின்ன பார்த்து பேசணும்னு ஒண்ணும் அவசியம் கிடையாது.
இல்ல முன்ன பின்ன என்ன சந்திச்சிருக்கியா? முன்ன பின்ன பார்த்தவளை மட்டும் தான் நீ வாடி போடின்னு பேசணும்.
ஒரு முன்ன பின்ன
ஆறுன்னு தெரியாம எப்படி வாடி போடிக்கிற? என்னால கத்த முடியல, மைக்க தூக்கி மண்டி அடிச்சு விடுவேன்.
இப்ப நான் யாரும் தெரியாம என்கிட்ட நீங்க பேசிட்டு ஏ இருடி வானே.
யாரு மரணி?
என்கிட்ட இப்ப யாரும் தெரியாம பேசிட்டு இருக்கியா?
யார் மரணி? சரி இரு இரு. நான் மரியாதை கொடுத்தா ஒரு மரியாதை இருக்கும்ல.
யாரும் தெரியாம பேசிட்டு இருக்கியா? யாரு யாரு?
என் மரியாதை நான் போக விரும்பல. யார் நீங்க?
என் உனக்கு நான் ஒண்ணும் மரியாதை கொடுக்கணும் தேவையில்லையே.
யார் நீங்கன்னு கேட்டேன்.
யாருன்னு நீங்க சொல்ல முடியாது.
நீ யார் தெரியாம பேச மாட்டேங்கிறல்ல, யார் நீ?
நான் ஒரு பிசினஸ் மேன். பிசினஸ் மேன்.
உன் முகர இதுகளை பார்த்தா
ஓ முகரையில ஈயத்தை காய்ச்சி ஊத்த. ஆமா ஆமா மேடம், இந்த மதுரை முக்கால ஓலி போவன.
பார்த்தா குண்டா மேல உன் முகர பாரு. ஐயோ ஏன் குண்டா மயனே என்ன?
ஏண்டி ஏங்க இப்படி எல்லாம் பேசினா நாட்டுல வெள்ளம் வராம என்னடி வர?
நான் அசிங்கமா பேச மாட்டேன். வந்த வாடி போடின்னு மறுபடியும் சொல்லாத.
சரி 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 சரி, வாடி என்ன உங்களை என்ன பேசல? நீங்க எந்த இடத்துல என்ன இழந்த பழம் நீங்க சொல்றீங்க மேடம்? அட லூசிஸ் இருக்கீங்க வாங்க.
இங்க பாரு,
ஏங்க மேடம் எக்ஸ்கூஸ் மீ மேடம்,
சொல்லு தோழடா.
நான் வந்து agri man, agri officer, agri officer, agri officer தெரியாதா?
எல்லாமே என்னது? என்னங்க அப்படின்னா
நான் ஒரு விவசாயி, Sales officer.
விவசாயியா? என்னது
சேல்ஸ் ஆபீசர் சொல்லுவாங்க. சேல்ஸ் ஆபீசர் விற்பனையாளர்.
நீங்க
ஆமாமா, சரி சரி. ஏண்டா எல்லாமே ஒரே தான்.
விவசாயிங்கிற ஆபீசருங்கிற என்னதான் சொல்ல வர?
ஆமாமா, நான் ஒரு அக்ரி ஆபீசர், சேல்ஸ் மேனா இருக்கிறேன்.
சரி சரி, அங்க அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இங்க எதுக்கு வந்த?
சேல்ஸ் மனுஷன், சேல்ஸ் மேன். இங்க எதுக்கு வந்தியா?
இங்க யாரு உன்னை விவசாயம் பண்ண கூப்பிட்டது?
ஏமா சேல்ஸ் மேன் இத்தனை பேர் இருக்கும் போது இங்க தாங்க என்னோட ப்ராடக்ட் விவசாயம் பண்ண யாரு கூப்பிட்டாரா?
இங்க யாரு உன்னை விவசாயம் பண்ண கூப்பிட்டது?
உன்னை யாரு எந்த பழம் யாரு கூப்பிட்டாரு?
ஏங்க இந்த இடத்துல நான் வந்து இறந்த போல வியாபாரம் பண்றதுக்காக நான் வந்திருக்கேன்.
ஏங்க உங்க பழம் பாலிசா இருக்கணும், பார்த்தா பார்வையா இருக்கணும்னா எங்களுடைய மருந்தை வாங்கி அடிக்கிறீங்க.
உங்க மருந்தை வாங்கி அப்படியே அடிச்சாலே அப்படியே புல்லு புல்லுன்னு இருக்க. என்ன போட்டா
ஏங்க உங்கள்கிட்ட எங்கள்கிட்ட மருந்தை வாங்கி நீங்க அடிக்கலைன்னா பழம் புழு புழுத்து போகணும்.
பரவாயில்ல, புழு புழுத்துன்னு அது குப்பைக்கு போனாலும் பரவாயில்ல, உன் மருந்து அடிக்கணும்னு எனக்கு அவசியமே இல்லை.
மருந்து அடிச்சா அவன் அடிக்காம மசுரை கூட நீ வியாபாரம் பண்ண முடியாது.
ஏன் மட்டும் இயற்கையா படுக்கிறதுங்க.
இயற்கையா பழுக்க மசுரை பழுக்க மசுரை அப்படி போடுங்க. இயற்கையா பழுக்காதுங்க. நான் இங்க வந்து புகை மூட்டி வச்சு அடிக்கிறேன்
வாடி போடி என்ன வாடி போடி சொல்ல சக்க சவந்த பழம் இது தேனா தைரிக்கு பழம்.
மேடம். வந்த பழம் இதுதான் எனக்கு பழம்.
இதெல்லாம் ஒரு வாழைப்பழம், இது எனக்கு இது குழந்தை கட்டும். எத்தனைய பேருக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா?
எத்தனை பேத்துக்கிட்ட பழம் பாத்தியா?
ஒரு சைஸ் இல்லையம்மா சைஸ் பாத்தியா?
கைக்கு அடக்கமா
கடிச்சு பார்க்க மாட்டேம்மா. ஐயா எத்தனை ஐயா ஒண்ணு போல
13 லிட்டர் தண்ணி இல்ல, 30 மில்லி மருந்து ஊத்தி அடிச்சாக்க புசு புசு, அடிச்சாக்க புசு புசு. நாங்க கோல்டு கோல்டு, நாங்க கோல்டு கோல்டு, நாங்க கோல்டு கோல்டு, நாங்க கோல்டு கோல்டு. தென்மதுரம் வரைக்கும் இருக்கிற நீ இருந்து பழக்க போல இருக்கிற
தென்மதுரை போல இருக்கிற போல இருக்கிற
வாகனம் அலமரம் அலமரம் அங்கே விழுந்து போது நகிர தன்னை நானே தன்னை நானே.
விழுந்து 16 நானே நானே.
ஆளுலே அழகண்டாண்டி புள்ள அரும்பு மீச காரண்டாண்டி. ஆளுலே அழகண்டாண்டி புள்ள அரும்பு மீச காரண்டாண்டி.
கொல்ல கொல்ல ஓரத்திலே
பூரா ரெண்டு நிக்கு. கடலே கொல்ல வரத்திலே காடப்புறா ரெண்டு நிக்கு.
அந்த கடை இட்லி பொங்கல் இந்த ஏரியாவெல்லாம் முரட்டு சிங்கிள். என்னம்மா என்னையே ஏற்கிற ஏதோ சொல்லுங்கம்மா.
கடலே கொல்ல ஓரத்திலே காடப்புறா ரெண்டு நிக்கு. காடப்புறா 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 கலங்குதலே கலங்கிதம்மா எம்மனசி, கலங்கி தம்மா எம்மனசு.
வந்தியலா வந்தியலா கூத்து பார்க்க வந்தியலா?
வதியலா வதியலா கூத்து பார்க்க வதியலா.
செவ்வந்தி பூ முடிச்ச சிண்டக்க செய்தி என்னக்க இடிச்சிட்டாட்ட இணைஞ்சிருக்க புள்ளக்கா.
என்னமோ என்னமோ ஐயா.